சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற அந்த தீய சக்தி அழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அதை நடத்தி கொடுக்க வந்திருக்கின்ற இந்த சாய் என்னை தொட்டு இப்பொழுது நீ கேட்கப் போகின்ற இந்த வாக்கில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை தெளிவாக தெரிந்து கொள்ளப் போகின்றாய். ஒரு தீய சக்தியானது என் குழந்தையே சில காலமாகவே சுற்றி சுற்றி வருவதோடு மட்டுமல்லாமல் அது உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த சக்தியானது உன்னை ஆட்டி படைப்பதற்கு நீயும் ஒரு காரணம் என்பதனால் இந்த சாய் இத்தனை நாளும் அது எந்த எல்லைக்கு செல்கிறது என்பதனை பார்க்க வேண்டியது ஆகிவிட்டது. ஆனால் எல்லாமும் ஒரு கட்டத்தை நெருங்கும் பொழுது, எல்லாமும் ஒரு எல்லையை நெருங்கும் பொழுது இந்த சாய் அதை அடக்க வேண்டிய நேரம் வந்துவிடும். அப்படித்தான் இன்றும் அந்த தீய சக்தியை அழிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சரியான நேரத்தை எதிர்நோக்கி காத்து கொண்டிருந்த உன் சாயப்பா இன்று அந்த நேரத்தில் சரியாக பயன்படுத்தி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை உறுதி செய்ய வந்திருக்கின்றான் என்பதனையும் நினைவில் இத்த நினைவில் வைத்துக்கொள். இத்தனை நாளும் தீய சக்தியின் பிடியிலிருந்து இருக்கிறாய் என்று நினைக்கும் பொழுது நிச்சயமாக அது உன் மனதிற்குள் ஒரு சில நெருடல்களை ஏற்படுத்துகிறது அல்லவா? நம்மை சுற்றி இருப்பதையெல்லாம் நல்லவர்கள் என்று நினைத்தால் தீய சக்தியும் அதனோடு இருக்கிறது எனும் பொழுது என் குழந்தை கட்டாயமாக அதிலிருந்து உன்னை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கை இது போல இருக்கும், இப்படித்தான் நம்மை பார்த்து சிரிக்கும் என்று எண்ணி உன் வாழ்க்கையை எதற்காக வாழ்கிறோம் என்று தெரியாமல் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். ஒரு சில நேரங்களில் ஒரு சில நேரங்களில் என் குழந்தைக்கு எதுவுமே வேண்டாம், நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு சென்று விடலாம் என்ற எண்ணம் கூட உனக்கு வந்திருக்கின்றது. இதற்கு மேலும் இங்கு எதுவும் இல்லை, நாம் வாழவும் இங்கு எதுவும் இல்லை என்று சொல்லி என் குழந்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எப்படி வாழ வேண்டும் என்று கூட யோசனை இல்லாமல் உனக்கான மகிழ்ச்சியையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியாமல் நீ தவித்து நிற்பதையும் உன் சாயப்பா நான் கண்டிருக்கின்றேன். எல்லாவற்றையும் கடந்துவிட வேண்டிய நேரம் இப்பொழுது இந்த நேரமாக மாறிவிட்டது. மனம் வருத்தப்பட்டது போதும், வேதனைப்பட்டது போதும். கந்தனிடத்தில் வந்துவிட்ட பிறகு இனி எதை பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டிய அவசியம் ஒரு பொழுதும் கிடையாது. தீய சக்தி என்பது என்ன? உன்னுடைய பலவீனத்தையும் உனக்குள் இருக்கின்ற எதிர்மறையான எண்ணங்களையும் பயன்படுத்தி கொண்டு வேண்டும் என்றே உன்னை கேலி கேலி கிண்டலுக்கு ஆளாக வைப்பதுதான் இந்த எதிர்மறையான சக்தி. இது உன் வாழ்க்கையிலிருந்து உன்னை இத்தனை காலமும் ஆட்டி படைத்ததற்கு காரணம் உனக்குள் இருந்த நம்பிக்கை குறைந்தது, உனக்குள் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருந்தது. என்ன நடந்தாலும் நமக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும், நமக்கு அது கிடைக்கும் என்று சொல்லாமல் நடந்தால் பார்க்கலாம், கிடைத்தால் பார்க்கலாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தாய் அல்லவா? இதைதான் அந்த தீய சக்தி தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கையில் நுழைந்து இனிமேல் இது போன்ற தீய சக்திகளுக்கு இடம் கொடுக்க கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று உனக்கே புரியாத சந்தர்ப்பத்தில் தான் உன் சாய் உனக்கு இந்த வெற்றியினை இப்பொழுது தந்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, இந்த சாய் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய இந்த விஷயத்தினால் இத்தனை காலமும் நீ இழந்துவிட்ட ஒரு சந்தோஷம் மீண்டும் உன் கைகளிலேயே வந்து சேரும். உன்னை உங்கள் வீட்டுகளில் தீராத பிரச்சனைகளால் அதற்காக பூஜை செய்ய வேண்டும் என்று வேண்டுமென்றே ஒதுக்கி வைத்தவர்கள், வேண்டுமென்று மற்றவர்கள் முன்னிலையில் கண்ணீர் சிந்த வைத்தவர்கள், உன்னுடைய கண்ணீரை கண்டு மனமகிழ்ச்சி அடைந்தவர்கள், இன்று இவர்கள் எல்லோருடைய முன்னிலையிலும் நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டப் போகின்றாய். எவ்வளவு துன்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் வந்திருந்தாலும் அதிலிருந்து எல்லாம் மீண்டு வந்து உனக்கான வெற்றி என்னவென்று நீ உறுதி செய்ய போகின்றாய். சாய் குழந்தைகளான பிறகு உனக்கு எதை பற்றிய கவலையும் தேவையில்லை. இந்த சாய் உனக்கு எல்லாவற்றையும் சரியாக செய்து கொடுக்க கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். தீய சக்தி என்றால் அது அத்தனை சர்வ சாதாரணமான காரியமா? அது உன் வாழ்க்கையில் வருகிறது என்னும் பொழுது அதை கண்டு நாம் வேடிக்கை பார்க்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு எப்பொழுது வருகிறது அப்பொழுது இது அப்பொழுது அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வருவாய். வாழ்க்கையின் வெற்றியையும் இந்த தீய சக்தியினுடைய ஆட்டத்தையும் நீ சரியாக கவனித்து விடுவாய். எப்பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பாய். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தீய சக்தியை நீ அடித்து விரட்டி விடுவாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் எப்பொழுதுமே தீப தூப ஆராதனைகளை காண்பிக்கும் பொழுது இல்லத்தின் மூலை முடக்குகளில் எல்லாம் காண்பிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, உன்னுடைய இல்லத்தின் நல்ல நாட்கள் என்றால் கல் உப்பையும் மஞ்சளும் கலந்த நீரை எல்லா இடங்களிலும் தெளித்து எதிர்மறை ஆற்றல்கள் என்பது அங்கே மூலை முடுக்குகளில் இருக்கின்ற குப்பைகளில்தான் போய் சேரும். அங்கு இருந்து கொண்டு தான் உன்னுடைய இல்லத்தை ஆட்டி படைக்கும் ஒரு தீய சக்தி உன் இல்லத்திற்குள் வருகிறது என்றால் அங்கு எல்லாமே சுத்தமாக இருக்கும்போது இவை எங்கே எங்கே தங்கி இருக்கும் என்ற எண்ணம் உருவாகுகின்றதல்லவா? உன் இல்லத்தில் இருக்கின்ற ஒட்டடைகள், தூசுகள் என்று எங்கெல்லாம் குப்பைகள் ஓரமாக ஒதுங்கி இருக்கின்றதோ அந்த இடத்தை தான் இவர்கள் தங்களுடைய இருப்பிடமாக மாற்றி அங்கே தங்கி இருப்பார்கள். அதனால் இப்படியெல்லாம் நீ செய்து உன்னுடைய இல்லத்தில் நீ இந்த தீய சக்தியினுடைய நடமாட்டத்தை நீ அங்கீகரிக்காமல் இருந்துவிட்டாலே போதும், தானாகவே இந்த சாய் அத்தனையும் உன் இல்லத்தை விட்டு விரட்டி அடித்து உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கிவிட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே வாழ்க்கை நமக்கு ஒன்று போல ஒரு விஷயத்தை காண்பிக்கிறது என்றால் அதிலிருந்து நீ ஏதாவது ஒரு பாடத்தை நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்று அர்த்தம். அந்த நொடியிலும் அதை உன்னால் கற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் அதன் பிறகு தெய்வம் உனக்கு இத்தனையும் சொல்லியும் என்ன பலன் இருக்கிறது என்று ஒரு நொடி சிந்தித்துப்பார். நான் தருவது உன் வாழ்க்கையின் வெற்றி, நான் நடத்துவது உன்னுடைய சந்தோஷம். அதை மனமகிழ்ச்சியோடு நீ பெற்றுக்கொண்டால் இனி யாராலும் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் உனக்கு நடத்திவிட முடியாது.
நினைத்ததை உன்னால் சாதிக்க முடியும். எதிர்பார்த்த சந்தோஷத்தை உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நின்று இந்த வாழ்க்கையில் நீ சாதிக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னால் நிச்சயமாக சாதிக்க முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். சாய் சொல்வது உனக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம். ஆனால் உண்மையில் என்னுடைய அன்பை புரிந்த குழந்தைகள் யாருக்கு வாழ்க்கையில் உண்மையாகவே தீய சக்தி தன்னை ஆட்டி படைக்கிறது என்று தோன்றுகின்ற குழந்தைகளுக்கு நிச்சயமாக இந்த சாயின் வாக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக மாறும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன் வாழ்க்கையில் அத்தனையும் சரி செய்து இந்த சாய் கொடுப்பான் என்று நீ நம்புகிறாயா? ஆனால் நிச்சயமாக நான் சொல்வதையெல்லாம் செய்து உன் இல்லத்தில் எந்த தீய சக்தியையும் நடமாட விடாமல் நீ காப்பாற்றினாலே போதும். மற்றது எல்லாமே இந்த சாயின் கரம் கொண்டு ஒடுக்கப்படும். எல்லாவற்றையும் நல்லபடியாக மாற்றி உன் கைகளில் நான் ஒப்படைக்கின்றேன். மன நிறைவு நிறைவோடு இரு, நம்பிக்கையோடு இரு. நீ நல்லதே நினைத்தால் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எனக்கான எனக்கான விஷயம் உன்னை தேடி வரும்பொழுது எதற்காக குழந்தையே நீ சற்று யோசிக்கின்றாய்? உனக்கு எல்லாவற்றிலும் நிம்மதியையும் வெற்றியையும் சந்தோஷத்தையும் கொடுத்து உனக்கான அனைத்தையும் நான் வெற்றியாக மாற்றி அனைத்தையும் நான் உனக்கு வெற்றி படிக்கட்டுகளாக தோன்றி அதன் மீது ஏறி நீ வெற்றி அடையப் போகின்றாய். அதை நான் உருவாக்கப் போகின்றேன். பிறந்திருக்கின்ற வடு வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு உனக்கு எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியப் போகின்றது. நீ நினைத்தது எல்லாம் சாதிக்கப் போகின்றாய். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். Om Sairam. நன்றி, வணக்கம்.